உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அன்பான ஜனங்களே, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். தனித்து விடப்பட்டிருக்கிற ஜனங்களே, தனிமையிலே தவித்துக் கொண்டிருக்கிற ஜனங்களே, உங்களை தேடி இயேசு வந்திருக்கிறார். இதோ வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே பிரவேசித்து அவனோடு தங்குவேன் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். உன் தாயும் உன் தகப்பனும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று இயேசு சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் இயேசுவினிடத்தில் வாருங்கள். இயேசு உங்களுக்கு இலவசமாகவே இளைப்பாறுதலை தருகிறார். இயேசு உங்களுக்கு இலவசமாகவே சமாதானத்தை தருகிறார். இயேசு உங்களுக்கு இலவசமாகவே ஆறுதலை தருகிறார். உங்கள் நோய்களை குணமாக்குகிறார். உங்கள் கடன் பிரச்சனைகளை தீர்க்கிறார். எத்தனையோ வேதனைகளோடு கவலைகளோடு துக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற ஜனங்களே, ஏன் நீங்கள் இந்த உலகத்திலே ஒரே ஒரு வாழ்க்கை வாழுகின்ற பொழுது ஏன் துக்கப்பட வேண்டும்? ஏன் வேதனைப்பட வேண்டும்? ஏன் கலங்க கலங்க வேண்டும்? இதோ உங்கள் வாசற்படியில் இயேசு நின்று தட்டுகிறார். அவ- அவருடைய சத்தத்தை கேளுங்கள். இலவசமாகவே இலவசமாகவே உங்களுக்கு விடுதலை தருகிறார். நீங்கள் இருக்கின்ற இடத்திலே இயேசுவை நோக்கி கூப்பிடுவீர்களானால் இயேசு உங்களுக்கு இலவசமான விடுதலையை தருகிறார். இதோ இயேசு உங்கள் வீட்டருகிலே வந்திருக்கிறார். நீங்கள் இயேசுவை நோக்கி கூப்பிடுவீர்களானால் உங்களுக்கு இலவசமான ஒரு சமாதானத்தை இயேசு தருகிறவராய் இருக்கிறார். நீங்கள் எங்கும் யாரையும் தேடி ஓட வேண்டாம். இதற்காக நீங்கள் எந்த பணமும் செலவு செய்ய வேண்டாம். நீங்கள் இருக்கின்ற இடத்திலே இயேசுவே என் பாவத்தை மன்னியும் என்று சொல்லுங்கள். உங்கள் பாவங்களையும் உங்கள் சாப கட்டுகளையும் அறுக்கிறவர் ஒரே ஒருவர் தான், அவர்தான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. ஒரே ஒரு ரத்தம், அவர்தான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மட்டுமே நம்முடைய பாவங்களை கழுவி சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. நாம் எங்கு சென்றாலும் எந்த இடத்திற்கு சென்றாலும் நம்முடைய பாவமும் சாபமும் ஒருபோதும் நீங்காது. நாம் போயிட்டு திரும்பி வரும்போது நம்மளோடு தான் பாவமும் சாபமும் திரும்பி வரும். ஆனால் நாம் இருக்கின்ற இடத்திலே வீட்டிலே இருந்து இயேசுவே என் பாவத்தை மன்னியுங்கள், இயேசுவே என் சாப கட்டுகள் அறுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நீங்கள் இயேசுவை நோக்கி கூப்பிடுவீர்களானால் உங்கள் சாப கட்டுகளும் பாவங்களும் இயேசுவின் ரத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கப்படும். உங்களுக்கு நிலையான சமாதானம் கிடைக்கும். அன்பான ஜனங்களே, அன்பிற்குரிய ஜனங்களே, நீங்கள் இலவசமாகவே இந்த இயேசுவின் இடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அவர் தெரியணும்ண்ணா பேசுறவரு. அவர் ஒரே இடத்துல நிக்க மாட்டார், திரும்பி திரும்பி பேசுறாரு. அதான் யாரும் திரும்பி திரும்பி தான் எடுக்கணும், வேற வழி கிடையாது.
இதோ உங்கள் அருகில் இருக்கக்கூடிய திருச்சபையை நாடி வருவீர்களானால் அந்த திருச்சபையினுடைய போதகர் உங்களுக்கு இயேசுவை குறித்து சொல்வதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார்.
திரும்பி திரும்பி தான்.
இதோ எங்கள் கைகளில் இருக்கக்கூடிய புத்தகத்தை நாங்கள் உங்களுக்கு இலவசமாகவே தருகிறோம்.
அந்த புத்தகத்திலே இயேசுவை குறித்து எல்லா செய்திகளும் அடங்கி இருக்கிறது. நீங்கள் விருப்பப்படுவீர்களானால் எங்கள் கைகளில் இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தை நீங்கள் இலவசமாக பெற்று அறிந்து கொள்ள அன்போடு அழைக்கின்றோம்.